நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இந்த முளைக்கட்டின நெல்லை எப்படி நாற்று விடுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, நாற்றை தயார் செய்ய வேண்டிய பகுதியில் மாடுகளை பயன்படுத்தி அல்லது மினி வீடர், டிராக்டர் இதே போல் பயன்படுத்திங்களாம். அதிகமான பரப்பு இருக்குது அப்படின்னா டிராக்டர் இதெல்லாம் ஓகே. இல்லை குறைவான பரப்பில் தான் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் டிராக்டர் மாடு எதுவுமே இல்லை அப்படின்னா மண்வெட்டியால் மண்ணை நல்லா கிளறி விடணும். ஒரு முறைக்கு 2 முறை கிளறி விட்டு நல்லா மிதித்து அமுக்கி விடணும். ஏன்னா அமுக்கி விட்டிங்கன்னா சேறு கலங்கிடும். ஸோ அப்படி கலங்குது அப்படின்ற பட்சத்தில் மாடு வந்துட்டு மிதிக்கிற மாதிரி நம்ம மிதிக்கும் போது வந்துட்டு தண்ணி வந்துட்டு நல்லா நிற்கும். இல்லைன்னா நாற்றுல தண்ணி நிற்காம போயிடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நாற்று விட வேண்டிய பகுதியை கொஞ்சம் நல்லா ஆழமாக கொத்தணும். அப்படின்னா தான் மண் கலங்கி வரும், இல்லைன்னா கலங்காது. மண் கலங்கலாம் நம்ம எவ்வளோ தண்ணி விட்டாலுமே தண்ணி குடிச்சிட்டு தான் இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் ட்ரை ஆகிடும். அதுக்கு மேல் பகுதியில் இது வந்துட்டு ஆல்ரெடி தீவனக்காடாக இருந்ததுனால மாட்டோட சாணத்தை, மக்கிய சாணத்தை இதுங்கிற மாட்டு சாணம், மாட்டு சாணம் இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு அதிகமான சாணத்தை இதில் தெளிக்கக்கூடாது. ஏன்னா வேர் வந்துட்டு அதிகமாக இறக்கம் ஓடிடும். அப்புறம் நாற்றங்களை வந்துட்டு பிடுங்கும்போது வேர்கள் வந்துட்டு அத்துட்டு போகும். ஸோ அதனால் லேசான பரப்பில் ஒரு எருவுகளை தெளிச்சாச்சு. தலை சத்து இதெல்லாமே இருந்தால் கூட எருவுகளை லேசாக தெளித்தா கொஞ்சம் ரிசல்ட் நல்லாயிருக்கும். நாற்றங்கள் வந்துட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக வளரும். எருவு பார்த்திங்க அப்படின்னா தூவியும் தூவாத மாதிரி இப்படி லேசாக தெளித்து விட்டால் போதும். அதனுடைய மேற்பகுதியில் லேசாக பார்த்திங்கன்னா தலையை தெளித்தா போதும். உங்கள் தலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஸோ அந்த பகுதிக்கு வந்துட்டு சத்து குறைபாடு இருக்கும் அப்படின்றதுனால தலையை தெளிச்சாச்சு. தலை வந்துட்டு இப்போ தெளிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே தெளிச்சிருக்கு. ஏன்னு பார்க்கும்போது இது ஆல்ரெடி தீவனக்காடாக இருந்தது, சத்துக்கள் வந்துட்டு பற்றாக்குறை வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தலையை தெளித்து நல்லா அமுக்கிட்டு இருக்கோம். இப்போ எருவு தலை இதெல்லாமே தெளித்தோம். நாற்றை வந்துட்டு கவனிச்சிட்டு இருக்கணும். அதோட வளர்ச்சி அதோட வயசுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படின்னா லேசாக வந்துட்டு உரம் கொடுத்து தான் வளர்ச்சியை உருவாக்கணும். ஏன்னா அது வந்துட்டு தீவன கடை இருந்ததுனால நமக்கு வந்துட்டு சத்து பற்றாக்குறை இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக பயிர் வளர்ச்சி இருந்தாலுமே நமக்கு வந்துட்டு வேறு பின்னிட்டு அத்துட்டு போகும். ஸோ அதெல்லாமே கவனத்தில் வைக்கணும். இல்லைன்னா பயிர் சேதம் அதிகமாக இருக்கும். இதே போல் தலையை முழுசாக அமுக்கி விட்டுருங்க. அதாவது இலைகள் அதிகம் தூக்காமல் இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்குங்க.
நம்ம வந்துட்டு அதிகப்படியான நாற்று விடலை, ஒரு 10 கிலோக்கான நெல்லுக்கு தான் நாற்று விடுறோம்.
1-2 இலைகள் மின்னவாக்கில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அழுகிடும்.
அதனால் பக்கெட்டில் போட்டு நெல் அலம்பும் போது வரும்.
கூடிய பதிர் நெல்லை அரித்து போட்டுருங்க. ஸோ நெல்லை வந்துட்டு ஒரு நாள் நைட்டு ஊற வைங்க. இதே போல் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டி நெல் இதுங்கணும். ஸோ அதோட முளைப்பு திறனை எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இது வந்துட்டு ஒரு நாள் நெல். இந்த நெல் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக வடித்து கொஞ்சம் உணர வைக்கணும்.
நெல் கொஞ்சம் உணர்ந்தது அப்படின்னா முளைப்பு வந்துட்டு கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு லேசாக உணர வச்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வடிகட்டுறதுக்காக கோணி சாக்கை நான் பயன்படுத்துகிறேன். இந்த கோணி சாக்கை பயன்படுத்தி இந்த நெல்லை நான் வடிகட்ட போகிறேன். இப்போ இந்த கோணி சாக்கை பயன்படுத்தும் போது தண்ணி நல்லா நெல்லுலேருந்து இறங்கிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேற்பகுதி வந்துட்டு கோழி கொத்தாததுக்காக ஒரு பக்கெட் வச்சு மூடிடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லேசான காற்றோட்டமும் இருக்கும், நெல்லும் நல்லா இருக்கும் உணராமல் காற்றுல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முளைப்பு வந்த நெல், அதாவது ஒரு நாள் ஊற வச்ச நெல் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு முளைப்பில் இருக்கும். ஸோ இந்த நெல்லை வந்துட்டு நம்ம லேசாக தூவி விட்டால் போதும். இன்னும் நாள் கிடக்குது அப்படின்ற பட்சத்தில் முளைப்பு அதிகமாகிடும், எடுக்கும்போது குருத்து உடஞ்சிரும். நாற்றுல கொஞ்சம் தண்ணி நிறுத்தியாச்சு. அதே நேரத்தில் நாற்று விசுறதுக்காக அம்மா பூஜை போட தொடங்கிட்டாங்க. ஸோ பூஜையை முடித்த பிறகு நாற்று விசிறிடுவாங்க. ஒரே நேரத்தில் பக்கெட்டில் தூக்கி அவங்களால விசிற முடியாது அப்படின்றதுனால அவங்க வசதிக்கு ஏற்ப முறத்தில் வந்துட்டு தூக்கி வச்சு விசிறாங்க. ஸோ விசிறின பகுதி எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இப்போ நாற்றங்களுக்கான நாற்றை விசிறியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்றது. ரொம்ப அடர்த்தியாக போட்டோம் அப்படின்னா பயிர் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் அங்கே மயிலோட தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குச்சி அடித்து முட்டடிச்சு சீலை கட்டி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மேல் பகுதியில் பழைய சொட்டு நீர் பைப்பு, ஃப்ளாட் பைப்பை வந்துட்டு கட்டி விட்டாச்சு. இது கொஞ்சம் உதறிட்டு இருக்கும், அதனால் சவுண்டுக்கும் மற்றபடி எதுக்குமே மற்ற குருவிகள் உட்காராமல் இருக்கும். உக்காந்ததுன்னா நாற்று கலங்கிடும், பிறண்டுரும். ஸோ அப்போ முளைப்பு திறன் இல்லாமல் போயிடும். பாருங்கள், மயில் அந்தாண்ட ஒன்று மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த நாற்றங்களுக்கான நாற்று நடவு செய்கிறதுலேருந்து அறுவடை வரைக்கும் தொடர்ந்து அப்டேட் கொடுக்க போகிறோம். ஸோ ஃப்யூச்சரில் வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.